முருகர் துணை. Samy Realestate, பல்லடம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. அருணோதயா மால் மால் பக்கத்துலைங்க. மால்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு இந்த சைட்டுங்க. கிராண்டான ஆர்ச்சு, சுற்றி காம்பவுண்டு, முப்பது அடி தார் road, drainage, water tank, water tap, C C T V camera, twenty four into seven security, இந்த மாதிரி அனைத்து வசதிகளுடன் கூடிய கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வீடு புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. அது போக இந்த வாரத்தில் ஒரு நாலு வீடு கட்ட போகிறாங்க. நீங்கள் இதாங்க சைட்டு. மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. அருணோதயா சினி ப்ளக்ஸ் அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பல்லடத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பல்லடம் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் புதுசாக ஒரு நாலு வீடு கட்டிட்டாங்க. இன்னொரு நாலு வீடு கட்டுறதுக்கு பாறைக்கால் போட்டிருக்காங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Double seven zero eight five two double one. Samy Realestate, Palladam. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.